ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வசனம் வேதாகமத்தை நாம் எப்படி கையாள வேண்டுமென்றும் தேவ வசனத்தை நாம் எப்படி வாசிக்க வேண்டுமென்றும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. பரிசுத்த வேதாகமமானது தேவனுடைய ஆவியினால் எழுதப்பட்டது. ஆம், இன்று நம்முடைய கரங்களில் இருக்கும் வேதாகமமானது திரியேக தேவனால் கொடுக்கப்பட்டது. அது நிறைவானதாக பூரணமுள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த புத்தகம் இன்று நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருப்போம். அது மாத்திரமல்ல, நம்முடைய அனுதின வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் இருக்கின்றது. மேலும் தேவன் செய்த அற்புத அதிசயங்களை நாம் வாசிக்கும் போது அது நமக்கு பலனை தருகின்றது. தேவ பிள்ளைகளே, அதனை உணர்ந்து கொள்ள அனுதினமும் அவருடைய கிருபை நமக்கு வேண்டும். நம்முடைய கண்களும் திறக்கப்பட வேண்டும். அதற்கு அவருடைய வேதாகமத்தை தேடி வாசிக்கின்றவர்களாகவும் அனுதினமும் அவரிடத்தில் ஜெபிக்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.